Olivannan sir. அறிவியல் அறிவோம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமா தொடர்ந்து ஒரு சில அறிவியல் கருத்துக்களை, சிந்தனைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நாம் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கோம். சோ அதன் அடிப்படையில இன்னைக்கு எனக்கு ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட நான் வந்திருக்கேன். என்னுடைய முதல் கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, AI artificial intelligence அப்படிங்கிறது எல்லா துறைகள்லயும் பரவலா இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்றைக்கு முக்கியமாக நான் இன்னைக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்வித்துறையில இந்த செயற்கை நுண்ணறிவு artificial intelligence தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ப்ளீஸ்.
இது மிக முக்கியமான கேள்வி பத்மா. மீண்டும் உங்களை சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. இன்னைக்கு எல்லா துறைகளிலும் வந்து இந்த பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் கூட நிச்சயமாக கல்வித்துறையை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா மற்ற எல்லா துறைகளிலும் பாதிப்புங்கிறது இந்த தலைமுறை, கல்வி அப்படிங்கிறது வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடியது. அந்த வகையில வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி கற்றலும் சரி, கல்வி கேட்டலும் சரி, அதில் பெரிய அளவுக்கு மாறுதல் வரக்கூடிய வகையில இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
எஸ்.
கற்றல் என்பது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இப்போ பலர் வந்து இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பல மாணவர்கள் வந்து சாட் ஜிபிடியோ இல்லை மற்ற டூல்ஸையோ வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்போ வந்து நான் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 15-16 கல்லூரிகளில் வந்து நான் மாணவர்களோட கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்களுக்கு மேலே நான் இந்த செயற்கை நுண்ணறிவு குறித்து பேசியிருக்கேன். அவங்களுடைய எந்த அளவுக்கு அவங்க விஷயம் தெரிஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது பெரும்பான்மையான மாணவர்கள், குறிப்பாக மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா 90% மேலே வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது இலங்கையில மட்டக்களப்பு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, சென்னையில இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் ஒரே மாதிரி நம்ம பார்க்குறோம். இதுல என்ன அப்படின்னா பெரும்பான்மையான மாணவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதை தன்னுடைய வகுப்புக்கு தேவையான பாடங்கள் அசைன்மெண்ட் எழுதுவதற்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தொடக்க நிலை. அதை வந்து நீங்க அதை அந்த அளவோட மட்டும் நிறுத்திக்காதீங்கன்னு தான் நான் திரும்பவும் சொல்றேன். இன்னைக்கு எந்த புத்தகத்தாக இருந்தாலும் சரி, எந்த பாடமாக இருந்தாலும் சரி, அதை பற்றிய ஒரு முன்னறிவு, நாளைக்கு வகுப்புல என்ன பாடம் எடுக்க போறாங்க நமக்கு தெரியுமோ அந்த பாடத்தை முதல் நாளே வந்து மிக ஆழமாக நம்ம வந்து படிச்சுட்டு போகும்போது வகுப்பறையில ஆசிரியர்கிட்ட வந்து நம்ம அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது மிக எளிதாக புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, அந்த அன்றைக்கு நடத்தப்பட்ட பாடத்தை திரும்ப மீண்டும் வீட்டுக்கு வந்து எனக்கு வந்து இதை இன்னும் விளக்கிக்க சொல்லுங்க, இப்படி சொல்லிக் கொடுங்க, இன்னும் இப்போ ஒரு உதாரணத்தோட சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்போ ஒரு பெர்னோலிஸ் தியரம் அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து அந்த டிஃபரன்ஸ் இன் ப்ரெஷர் வந்து ஒரு பொருளை வந்து மேலே உயர்த்துங்கிறது இயற்பியல் விதியை பலவிதமான உதாரணங்கள் நமக்கு தெரிஞ்ச மிக முக்கியமான வந்து விமானம் பறக்கிறதுல இருந்து ரொம்ப எளிமையான ஒரு பொருள் வந்து காத்துல பறக்கிற வரைக்கும் அதால வந்து உதவியோட சொல்லித்தர முடியும். ஆகவே வந்து பாடம் கற்றல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்து ஒரு புதிய பரிணாமத்துக்கு போயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து மாணவர்கள் வந்து கற்றுக்கொள்வதற்கு பெருமளவு வந்து இன்னைக்கு எளிமையாக இருக்கிறது.
இதுல ஒரே ஒரு வேதனையான செய்திகள் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் பல ஆசிரியர்கள் இன்னும் இதை வந்து முழுமையாக உணரவில்லை. நாங்கள் எங்கெல்லாம் வந்து நாங்கள் இப்ப சென்ற கல்லூரிகளில் வந்து இப்போ நாங்கள் நிறைய ஆசிரியர் பெருமக்களுக்காக ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அவர்களுடைய முன்னேற்றத்துக்கான வகுப்புகள் எடுத்த போது உடனே கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அவங்க முதல்ல செஞ்சதே வந்து நாங்கள் வந்து கோர்ஸ் பிளான் எப்படி வந்து பாடம் நடத்த வேண்டிய பாடத்திட்டங்களை வரையறுக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. இதெல்லாம் பொதுவாக ஒரு நாள் 2 நாள் ஆகுன்றதை ஒரு சில நிமிடங்களிலேயே தயார் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பாடத்தை எப்படி சொல்லி கொடுக்கறது, இன்றைக்கு ஒரு 3 தலைமுறையாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை ஒரே மாதிரி சொல்லி இன்னைக்கு விளங்க வைக்க முடியாது. அப்ப எளிமையா எப்படி அந்த பாடத்தை என்ன உதாரணங்கள் மூலமா சொல்லிக் கொடுக்க முடியும், அது சம்பந்தமா என்னென்ன காணொலிகள் இருக்கு, என்ன இன்னைக்கு ரெண்டுத்தையுமே வந்து கற்றலை வந்து ஸ்மார்ட் ப்ரோக்ராமா நிறைய கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடத்துலையும் சொல்லித் தரும்போது எங்க என்ன பயன்படுத்த முடியும், அதுக்கு சம்பந்தமான காணொலிகளை கொண்டு வந்து செய்ய முடியும். அப்ப இது மாணவர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி இதை வந்து பெருமளவுக்கு வந்து இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்து மாற்றங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறது.
ஓகே, சோ நீங்க சொல்ல வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு செகண்ட் டீச்சர் மாதிரி இன்னும் கூடுதலாவும் சொல்லி கொடுக்குது, ஸ்மார்ட் வேயாவும் சொல்லி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நிறைய நானே வந்து ஒரு சில ஆப்ஸ் பார்த்திருக்கேன். நாம ஒரு புத்தகத்தினுடைய பெயரை மட்டும் கொடுத்தா, அந்த எழுத்தாளரின் பெயரையும் சேர்த்து கொடுத்தா போதும், அந்த புக்கில் இருக்கிற அந்த புத்தகத்துல இருக்கிற அந்த கண்டென்ட் மொத்தத்தையும் அது அப்படியே எடுத்து கொடுத்துருது. இப்போ நீங்க வந்து வாருங்கள் படிப்போம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒரு சில வருடங்களா நடத்திட்டு வரீங்க. அதுவும் இல்லாம எழுத்து பயிற்சியும் ஒவ்வொரு நகரத்திலையும் தொடர்ந்து நடத்திட்டே வரீங்க. சோ இந்த மாதிரியான உங்க செயல்பாடுகள்ல இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய தாக்கமோ அல்லது உதவியோ நீங்க பர்சனலா எப்படி உணர்றீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதல் பகுதியில் நீங்க சொன்னது சரியான விளக்கம். இன்னைக்கு வந்து ஒரு புத்தகத்தை வந்து படிக்கக்கூடிய செயலிகள் எல்லாமே வந்துருச்சு. அதாவது நீங்க எந்த புத்தகம், அதாவது இது எல்லாமே வந்து சட்டப்படியாக செய்யக்கூடியதுதான்.
ம்
நீங்க வந்து திருட்டுத்தனமாக ஒரு புத்தகத்தை கொடுத்து படிங்கன்னா அது படிக்காது. அது அது அப்படி ஒரு வேளை படித்தால் கூட அது தவறு. நீங்கள் ஒரு புத்தகத்தை வந்து ஒரு அதோடைய டிஜிட்டல் புத்தகம், மின் புத்தகமாக ஒன்று வாங்கி அந்த புத்தகத்தை நீங்க படிக்க சொன்னா அது படிச்சுட்டு தரும். இப்போ புதுசாக வந்திருக்கிற புத்தகம் பத்தி அது அது பொதுவாக சம்மரி தான் கொடுக்கும். எல்லா விஷயத்தையுமே முழுக்க முழுக்க கொடுக்க முடியாது.
ம்
காப்பிரைட்டட் வந்து அது ரொம்ப உலக அளவில் அது ரொம்ப உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
நாளைக்கு செயற்கை நுண்ணறிவுடைய பார்த்தீங்கன்னா செயலிகளும் வந்து அதை கவனத்தில் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு புத்தகம் வந்து உங்ககிட்ட இ புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மின் புத்தகம். இந்த புத்தகத்தை நான் படிக்கணும், இவ்வளோ கனமான ஒரு புத்தகம். அன்னைக்கு ஒரு என்னுடைய நண்பரின் மகள் வந்திருந்தாங்க. அவங்க UPSC தேர்வுக்காக படிக்கிறவங்க. அவங்களுக்குடைய பிரச்சனை வந்து என்னன்னா, நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், நிறைய செய்திகள் எடுக்கணும், அப்பதான் மிக முக்கியம். அப்ப நான் அவங்களுக்கு சொன்ன, ஒரு புத்தகத்தை நீங்க வந்து முழுக்க வந்து உட்கார்ந்து நீங்க வாசிக்கிறதுக்கு பதில் உங்களுக்கு நீங்க போகும்போது ஒரு முன்னால ஒண்ணு சொன்னீங்க, இது வந்து நமக்கு ஒரு கூடுதலான ஒரு டீச்சர் அப்படின்னு சொன்னீங்க.
கூடிய விரைவிலே வந்து இதுதான் நம்முடைய பிரைமரி டீச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நேற்று நாங்கள் சமீபத்தில் திருச்சியில் நடந்த பயிற்சி பட்டறையில் கூட ஒரு மாணவர் கேட்டாங்க, அதுக்கு இதுதான் பதில் சொன்னேன். ரீப்ளேஸ் பண்ணிடுமோனா இப்போ இருக்கிற நிலைமையில வந்து கண்டிப்பா வந்து செயற்கை நுண்ணறிவோட அறிவு வந்து இன்றைக்கு இருக்கிற ஒரு சராசரி ஆசிரியரை விட பல மடங்கு உயர்வா இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் போக போக வந்து ரொம்ப வேகமா வந்து முன்னேறிவிடும். அப்போ ஒரு புத்தகத்தை நீங்க கொடுத்து அந்த புத்தகத்தில் இருக்கிற வந்து உள்ள அடக்கத்தையும் பொருள் அடக்கத்தையும் எல்லாத்தையுமே நீங்க வந்து கேட்டு வாங்க முடியும். பல கேள்விகள் கேட்க முடியும். நாங்கள் வாருங்கள் படிப்போம் குழுவை பத்தி சொன்னீங்க. அதில் ஒரு புத்தகத்தை நான் ஒரு சில வாரங்களுக்கு முன்னால பண்ணும்போது அந்த புத்தகத்தை நான் படிக்கவே இல்லை. அதாவது புத்தகத்தை பிசிக்கல் ஃபார்ம்லயோ இல்லை வந்து மின் புத்தகமாக வாசிக்கவே இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க நான் செயற்கை நுண்ணறிவு துணை கொண்டு அதை படிக்க சொல்லி அதை கேள்வி கேட்டு அதிலிருந்து தரவுகளை எல்லாம் எடுத்து அதை தான் நான் வந்து பேசினேன். எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு மறுநாள் வந்து கொஞ்சம் மனம் உறுத்தலாக இருந்தபோது நான் அவர்களுக்கு வந்து செய்தியை சொன்னேன். இல்லை இல்லை, இந்த புத்தகத்தை நான் படிக்கல, செயற்கை நுண்ணறிவு தான் படிச்சது அப்படின்னு சொன்னேன். இது உண்மை. அதுல என்ன இப்போ நீங்க கேட்கலாம், அப்ப நாம படிக்கிறதுக்கும் அது படிச்சு சொல்றதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் அப்படிதான். இப்போ ஒரு ஆசிரியர் வந்து என்ன செய்யறாங்க, நமக்கு ஒரு புதிய விஷயத்தை வகுப்பறையில சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த விஷயத்தை நம்ம முதல் முதல்ல கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம போய் புத்தகத்தை வந்து வாசிக்கும் போது எளிமையா இருக்கு. அதே மாதிரிதான் செயற்கை நுண்ணறிவு ஒரு புத்தகத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப புரியுற மாதிரி, நான் எப்படி எனக்கு இப்போ ஒரு ஆசிரியரால் அதை செய்ய முடியாது, மொத்த வகுப்பறைக்கு தான் சொல்ல முடியும். ஆனா செயற்கை நுண்ணறிவு ரொம்ப எளிமையா நான் என்ன கேட்கிறேனோ அது அது வந்து நான் ரொம்ப ஒரு 10 வயசு பையன்தான்னா அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி சொல்லும். நான் வந்து 50 வயசு ஆள் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லும். அப்ப நான் அந்த மாதிரி ஒரு செய்திகளை உள்வாங்கும் போது அந்த புத்தகத்தை போய் படிக்கும்போது எனக்கு என்னுடைய காம்ப்ரிஹென்ஷன், அந்த புத்தகத்தை படித்து புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வந்து 98-99% வந்து உயர்கிறது. அந்த வகையில செயற்கை நுண்ணறிவு வாயிலாக நிறைய புத்தகங்கள், அந்த UPSC படிக்கிற அந்த மாணவி வந்து தொடர்ந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்தீங்க அங்கிள், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, நிறைய செய்திகளை என்னால் வாங்க முடியுது, இந்த தடவை நான் வந்து எழுத போகும்போது மிக அதீத நம்பிக்கையோட என்னால் செல்ல செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வகையில இது பயன்படும்.
ஓகே சார், இந்த புத்தக வாசிப்பு அப்படின்னு நீங்க சொல்லும் போது எனக்கு அடுத்து வர கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல லாங்குவேஜ் பேரியர் ஏதாவது இருக்கு? அதாவது இப்போ தமிழ்ல நாம கொடுக்குற இன்புட்ஸும் அழகா அது ஆங்கிலத்துல அதால புரிஞ்சுக்கிட்டு எடுத்து சொல்ல முடியுதா? ஏன்னா தமிழ் வந்து இன்னும் அந்த அளவுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்குள்ள எந்த தூரம் ஆங்கிலம் மாதிரி அந்த அளவுக்கு போகல. பட் இன்னமும் லாங்குவேஜ் பேரியர் இல்லாம இல்ல நம்ம தமிழ்ல கொடுக்கறதும் அது அழகா நமக்கு கொடுக்குது. அது மாதிரி நீங்க ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா?
உண்மை பத்மா, சமீபத்தில் கூட நான் வந்து லயோலா கல்லூரியில் பேசும்போது இந்த உதாரணத்தை சொன்னேன். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடல் ஒன்று கொடுத்து அந்த பாடலுடைய விளக்கத்தை நான் கேட்டேன். அதுக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தது. அந்த நீலவான இது வந்து ஆடையில வந்து ஒளிந்திருக்கும் இந்த நிலான்னு ஒரு பாடல் ஒன்று இருக்கு.
ம்.
நிலா வந்து தன்னுடைய முகத்தை வந்து நில வானத்துல மறைச்சிக்குது மேகத்துல.
ம்.
நீ நில வானத்தை நீக்கிட்டு முழு முகத்தை காட்டினா நான் உலகம் கெட்டா போயிடும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும்.
ம்.
அந்த அந்த பாடல்ல எங்கேயுமே வந்து எதை, அதாவது சாதாரணமா படிக்கும்போது ஒரு நிலாவை பார்த்து பாடுற மாதிரி இருக்கும். இந்த பாடலை நான் கொடுக்கும்போது இது விளக்கம் கேட்கும்போது அது மிக அழகாக சொல்லிச்சு. இது எழுதினவர் வந்து ஒரு ஒரு ரொம்ப அருமையாக வந்து ஒரு தன்னுடைய காதலியோ இல்லை தனக்கு மனதுக்கு உகந்தவங்களையோ குறித்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை சொல்லிச்சு.
ம்.
இப்போ அந்த பாடலை வந்து தமிழ் ஆங்கிலத்திலையும் கொடுத்தது, தமிழ்லையும் விளக்கம் கொடுத்தது. இப்போ ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மனி அளவுக்கு இன்னும் தமிழ் வரவில்லை.
ம்.
தமிழ் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா, தமிழ் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பயன்படுத்தும் போது அது வரும். நீங்க தமிழ்ல தவறான ஒரு தகவல் கொடுத்தா அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதை சுட்டி காட்டுறதுக்கு இருக்கு. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கை இருக்கும், இப்படி ஒரு கை இருக்கும். நீங்க இதை போடும்போது அடுத்த தடவை அது தவறு அது செய்யாது. நாங்க தொடர்ந்து இப்ப இதை பயன்படுத்திக்கிட்டு வரும்போது நம்ம பாக்குறோம். நீங்க கூட என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நீங்க ஏன்னா மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே சொல்லியிருக்கீங்க, முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். போன வாரத்துக்கு இருந்ததுக்கும் இந்த வாரத்துக்குள்ள வித்தியாசம் வந்து நிறைய பார்க்கிறோம். அதனால அது கத்துக்கிட்டே இருக்கு. வியக்க வைக்கக்கூடிய வகையில மிக வேகமாக வந்து கத்துக்கிட்டு இருக்கு. தமிழ் வந்து ஆங்கிலத்தை ஒப்பிடும் போதும் பிரெஞ்சு ஒப்பிடும் போதும் 70-80% வந்து மிக பிரமாதமாக செய்து கொண்டிருக்கிறது. அதுவே நமக்கு போதும். இன்னும் போக போக வந்து 100% வந்து வந்துடும் நான் நம்புறேன்.
ஓகே. சோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நம்ம ஊர் கவிஞருடைய பாடலை புரிஞ்சுக்கிட்டு அழகா விளக்கம் சொல்ல முடியுது அப்படிங்கிறப்போ AI is really wonderful.
இது ஒரே ஒரு கூடுதலா ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சுறேன்.
So yes.
நான் இந்த பாடலை வந்து ஆங்கிலத்துல கேட்கும்போது வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் மாதிரி எழுதி கொடுனா எழுதி கொடுத்தது. அதே பாடலை வந்து கீட்ஸ் எழுதுனா எப்படி இருக்கும்னு எழுதி கொடுத்தது.
Oh,
கடைசியா வந்து என்னுடைய இனிய நண்பர் மனுஷபுத்திரன் அந்த கவிதை எழுதுனா எப்படி இருக்கணும்னு அதை எழுதி கொடுத்தது. நான் மனுஷபுத்திரனுக்கு அதை அனுப்பிச்சோன்னு மனுஷபுத்திரன் ரசிச்சாரு. ஆகவே வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய விளையாட்டுகளும் விளையாட முடியும் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே. சோ நீங்க பேசும்போது புத்தகங்களை இ புக்ஸ பத்தி பேசும்போது இது எல்லாமே சட்டப்பூர்வமா தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சோ சட்ட ரீதியாக சட்டத்துறையில் ஏஐனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கறத பத்தி ஒரு சில கேள்விகளும் எனக்கு இருக்கு. சோ தொடர்ந்து நாம இத பத்தி பேசுவோம். நன்றி.
உண்மைதானுங்க. நிச்சயமாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.